வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் இந்த நன்னாளில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும், உங்கள் குடும்பத்தினருக்கும், நண்பர்களுக்கும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் இந்த நன்னாளில் அனைத்து வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ எனது பிரார்த்தனைகள். இந்த நன்னாளில் நாம் அனைவரும் நம் தமிழ் மொழிக்காக தமிழ் புத்தாண்டில் நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். நாம் அனைவரும் நமது வாழ்வில் மிக சிறப்பானதொரு நிலையை அடைய நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை, பல்வேறு வரையறைகளை தமிழ் இலக்கியங்கள் நமக்கு கொடுத்துள்ளன. அதற்கு எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த 2025ஆம் ஆண்டில் நாம் அனைவரும் அதற்கான ஒரு முயற்சியை எடுப்போம். இந்த 2025இல் நாம் அனைவரும் அலைபேசிகளோடு அயர்ந்து விட்டோம். அலைபேசிகளை நண்பர்களாக்கி கொண்டோம். ஆனால் இந்த 2025இல் நீங்கள் அனைவரும் ஒரு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அந்த நண்பர்களோடு நீங்கள் சிறப்பானதொரு பயணத்தை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த ஆண்டை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வழிபற்றி நடப்போம். நம் வாழ்வை சிறப்பாக்குவோம். நமது வாழ்வின் சிறப்பு நமது நட்பு மற்றும் உறவின் பேணுதலில் இருக்கிறது என்பதே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சொல் நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் சிறப்பானதொரு வாழ்வை வாழ்வதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை தினமும் நாம் ஒரு முறை நினைத்து கொள்வோம். நம் வாழ்வில் சிறப்பானதொரு நிலையை அடைவோம் என்று உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். உறவுகளை பேணுதல் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கும். இதனை தமிழ் இலக்கியங்கள் அனைத்து இடங்களிலும் நமக்கு அறிவுறுத்தியுள்ளது. தமிழர்களாய் நாம் அனைவரையும் உறவுகளாய், அனைத்து ஊர்களையும் நமது சொந்த ஊர்களாய் நாம் அனைவரும் நன்மக்களாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.